திமுகவில் உள்ள முக்கிய தலைவர்கள் எல்லாம் பொது மேடையில் சர்ச்சையாக பேசி வருவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். அந்த வகையில் திமுகவின் துணை பொதுச் செயலாளரும் திமுக எம்பியுமான ஆ. ராசா மத்திய உள்துறை அமைச்சர் amitshah வை விமர்சித்து பேசியிருப்பது சர்ச்சையாக மாறியுள்ளது. சென்னை பெரியார் திடலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆ. ராசா பேசும்போது, சாதனைகளுக்காக மட்டுமே ஒரு அரசு 50 ஆண்டுகள் நீடிக்கும் என சொல்லவும் முடியாது. மத்திய அமைச்சர் amitshah அண்மையில் மதுரைக்கு வந்தார். அங்கு பேசிய amitshah, டெல்லியை பிடித்து விட்டோம், ஹரியானாவை பிடித்து விட்டோம், மகாராஷ்டிராவை பிடித்து விட்டோம், அடுத்து tamilnadu தான் என்கிறார். முட்டாள் முட்டாள். டெல்லியில் ArvindKejriwal என்பவர் ஒரு தனிப்பட்ட தலைவன், ஒரு அரசியல் கட்சி, அவ்வளவுதான். ஹரியானாவில் நீ தோற்கடித்தது ஒரு தனி மனிதனை, மகாராஷ்டிராவில் நீ தோற்கடித்தது ஒரு தனி மனிதனை. ஆனால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தனி மனிதன் அல்ல. அவருக்கு பின்னால் பெரியார், அண்ணா, கலைஞர் என்கிற திராவிட தத்துவம் இருக்கிறது. அந்த தத்துவத்தை வீழ்த்துவதற்காகத்தான் துடிக்கிறீர்கள் என ராசா பேசியிருந்தார். இதனால் பாஜகவை சேர்ந்த பலரும் திமுகவின் தலைமை வரை உள்ள பழக்கம் இதுதான். ஒருவரின் கருத்தை எதிர்கொள்ள துணிவில்லாமல் இப்படி தரைக்குறைவாக பேசுவது வழக்கம் என்றும் amitshah வை முட்டாள் முட்டாள் என்று சொல்லி ஒருமையில் பேசியுள்ளார். திமுகவின் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான ஆ. ராசா என்கிற மடையன் இந்திய நாட்டின் உள்துறை அமைச்சரை இப்படி விமர்சனம் செய்பவன் யாராக இருந்தாலும் அவன் மடையனாகத்தானே இருக்க வேண்டும் என பதிலடி கொடுத்து வருகின்றனர். இந்த விவகாரத்தால் தமிழகத்தில் திமுகவுக்கு எதிராக பாஜக போராட்டம் நடத்தலாம் என கூறப்படுகிறது. ஏற்கனவே மத்திய அமைச்சர் amitshah பேசுகையில் திமுகவின் ஊழலை மையப்படுத்தி தான் பேசியிருந்தார். இப்போது ஆ. ராசா தேவையில்லாமல் பேசுவதால் கட்டாயம் இந்த முறை தமிழகம் வருகையில் இந்த சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பார் என இணையவாசிகள் கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
ஆட்சியிலே படிப்படியான பரிமாணம் இரண்டும் முழுமை பெற்று இன்றைக்கு கட்சியினுடைய தலைவராக ஆட்சியினுடைய தலைவராக இருக்கிற இந்த அடையாளம் இந்தியாவில் மோடி, amitshah உட்பட எந்த கொம்பனுக்கும் இல்லை என்பது அவருக்கு இருக்கிற சிறப்பு. அப்ப ஜனநாயகத்தில் நாம் செய்கிற சாதனைகளோ தலைவருடைய ஆளுமையோ மட்டும் நிற்காது. நம்முடைய எதிரிகள் வெவ்வேறு வடிவங்கள் வருவாங்க. எனவேதான் இந்த தேர்தலில் மிக கவனமாக நாம் பணியாற்ற வேண்டும் என்பது மட்டுமல்ல, இப்ப amitshah வந்தார் மதுரைக்கு, என்ன சொன்னாரு? டெல்லியை பிடித்து விட்டோம், ஹரியானாவை பிடித்து விட்டோம், மகாராஷ்டிராவை பிடித்து விட்டோம், அடுத்து tamilnadu தாங்கிறார். முட்டாள் முட்டாள். ArvindKejriwal தனிப்பட்ட தலைவன், ஒரு அரசியல் கட்சி, அவ்வளவுதான். ஹரியானாவில் தோற்கடித்த ஒரு தனி மனிதனை, மகாராஷ்டிராவில் தோற்கடித்தது தனி மனிதனை. ஆனால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தனி மனிதன் அல்ல. அவருக்கு பின்னால் பெரியார், அண்ணா, கலைஞர் என்கிற திராவிட தத்துவம் இருக்கிறது. அந்த தத்துவத்தை வீழ்த்துறதுக்காக தான் இப்ப துடிக்கிறீங்க.
ஏன்னா மேல இருந்து பிடிச்சிட்டு வந்துட்டாங்க, ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே மதம். எப்படி எல்லாம் ஒன்னாகும்?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.